நான் ஒரு தம்பி வந்தான், அப்படி பயங்கரமான GYM BODY, பார்த்தாலே தெரிஞ்சிச்சு, அழகாக தான் இருந்துச்சு. எனக்கு ஒரு கொஸ்டின், அவன் ஜிம் ட்ரெயினர்னு சொன்னான். நான் கேட்டேன், இந்த மாதிரி உன்னோட ஃபிசிக்கை நீ கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? சில பேருக்கு நேச்சராகவே கொஞ்சம் ஜிம் ஃபிசிக் இருக்கும், எல்லாருக்கும் இல்லை. ஸோ அப்போ நான் கேட்டேன், நல்லா சதுக்கு புதுக்குன்னு இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஃபிசிக்கை கொண்டு வரணுன்னா எவ்வளோ நாள் ஆகும்? அவன் சொன்னான், 5 years without any steroids, அந்த மாதிரி எதுவும் எடுக்காமல், ஓவர் ஒர்க் அவுட் ஒரு நாளில் 5 hours together செலவு பண்ணாமல், நார்மல் டயட்டில் ஒரு நாளைக்கு 1 hour, 1.5 hour, 2 hours அந்த மாதிரி லிமிட்டான டைம் செலவு பண்ணி ரெகுலராக போனால் 5 hours, 5 days, 5 இயர்ஸில் ஆர்கானிக்காக இந்த ஃபிசிக்கை கொண்டு வரலான்னு. ஓட பாவி, 5 வருஷமா? ஐயோ, இந்த படம் பிடிக்குதுன்னு நினச்சிட்டு அமைதி ஆகிட்டேன். நான் சொல்கிறேன், ஒரு சரீரத்தை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் பண்ணி அந்த பேக்ஸ் வச்சு அப்படி கொண்டு வரணும்னா 5 வருஷம் ரெகுலர் ஒர்க் அவுட். ஆவிக்குரிய வாழ்க்கை நமக்கு அப்படி ஈஸியாக கிடைச்சிடணும்னு நம்ம நினைக்கிறோம்ல. வல்லமை வேணுமா எனக்கு, தீர்க்கதரிசனம் வேணுமா எனக்கு, ஜெபம் வர வேணுமா எனக்கு, ஈஸியாக கிடைச்சிடணும்னு நினைக்கிறோம். ஆனால் இல்லை, ரட்சிப்பு எப்படி ஒவ்வொரு நாளும் இந்த டே ஒன் ஆண்டவர் ரட்சிப்பை கொடுக்குறார். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்ம அதை இன்னும் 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 வளர்க்க வேண்டுமோ, அதே மாதிரி தான் ஆவிக்குரிய வாழ்க்கையும் நான் நாளுக்கு நாள் வளர்க்க வேண்டும்.